இன்று சிறப்பு பேச்சாளராக வந்திருக்கிறவர் கவிஞர் சக்தி சக்திதாசன் அவர்கள். அவர்களை பற்றி உங்களுக்கு அறி அறிமுகம் பெருசாக தேவையில்லை. அவர் எங்களுடைய குழுவிலே இருந்து பல விதங்களில் எங்களுக்கு உதவி செய்து கொண்டு வருகிறவர். அவர் ஒரு சிறந்த பேச்சாளர், சிறந்த கவிஞர், சிறந்த புத்தகங்கள் எழுதுகிறவர். ஒன்பது புத்தகங்கள் எழுதியிருக்கிறார்கள். தற்பொழுது ரிட்டையர்ட் ஒரு பிடி என்ஜினியராகவும் இருக்கின்றார்கள். இன்று இவர் பேச இருக்கும் தலைப்பு வந்து பாரதியோடு ஒரு பயணம் என்ற தலைப்பில் ஒரு அருமையான பேச்சை பேச வருகிறார்கள். அதை நாங்கள் ஆவலுடன் கேட்க காத்திருக்கின்றோம். நன்றி, வணக்கம் ஐயா. இப்பொழுது இந்த தளம் உங்களுடையது. நன்றி, வணக்கம்.
என்றும் என் மனம் வாழ்ந்து எனக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் ஆஹ் அண்ணாமலை திருவண்ணாமலை அண்ணாமலையார் பாதங்களை பணிந்து சேவித்துக் கொள்கிறேன். தமிழெந்தன் உயிருக்கு நேராம், தமிழெந்தன் உடலுக்கு உரமாம், தமிழ் எந்தன் மூச்சுக்கு காற்றாம், தமிழன்றி நான் வரும் நீராம் என்று கூறி தமிழ் அன்னையின் பாதம் பணிந்து ஆசிகள் வேண்டிக் கொள்ளுகிறேன். அன்றும் இன்றும் என்றும் எனது படைப்புகள் அனைத்துக்கும் மானசீக குருவாக இருந்து ஆசி வழங்கி கொண்டிருக்கும் கவியரசர் கண்ணதாசன் அவர்களின் பாதம் பணிந்து ஆசி வேண்டிக் கொள்ளுகிறேன். அன்பினிய தமிழ் நெஞ்சங்கள் அனைத்துக்கும் என் அன்பு கலந்த மாலை நேர வணக்கங்கள். இந்த மாலை பொழுதினிலே உங்களுடன் இணைந்து முத்தமிழ் பாவலர் முப்பாட்டர் மகாகவி பாரதியாருடன் ஒரு பயணத்தை நடத்துவதில் பெரும் மகிழ்வடைகிறேன். பாரதியார் எனப்படும் முக்காலமும் உணர்ந்த தமிழ் புத்திஜீவி, பெருந்தமிழ் காவலன் என போற்றப்படும் பாரதியாரோடு இணைந்து பயணிக்கும் தகுதி எனக்கு இருக்கிறதோ எனும் ஒருவித அச்சம் என் உள்ளத்தில் எழாமல் இல்லை. இருப்பினும் தான் தனது படைப்புகள் கடைசி தமிழ் மகன் நெஞ்சிலும் தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று எண்ணி தமிழ் படைத்தவர்தாம் எம் தமிழ் பாட்டன் பாரதி. அவரின் தமிழோடு பயணிக்கும் உரிமை ஒரு சாதாரண பாமரனான எனக்கும் உண்டு எனும் நம்பிக்கையோடு உங்கள் முன்னால் நான் இன்று அறிஞர்கள், முனைவர்கள், முத்தமிழ் வித்தகர்கள் பலரும் பாரதியாரின் படைப்புகளின் வீரியத்தை ஆராய்ந்தார்கள், ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள், இன்னும் ஆராய்வார்கள். இந்நிலைமையில் பாரதியாரோடு நான் இப்பொழுது மேற்கொள்ளப் போகும் இச்சிறு பயணம் எங்கே செல்லப் போகிறது? கேள்வி உங்கள் உள்ளத்தில் எழுவதில் ஆச்சரியமில்லை. அன்றைய காலகட்டத்தில் எமது தமிழ் சமூகத்தில் புரையோடி போயிருந்த ஜாதி வேற்றுமைகளில் உயர்குடியாக மதிக்கப்பட்ட சமூகத்தின் அங்கமாக பிறந்தவர்தான் மகாகவி பாரதியார். அவர் நினைத்திருந்தால் அன்றைய சமூகத்தில் வாழ்வு முறையென ஏற்றுக்கொள்ளப்பட்ட அவ்வேற்றுமையை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி மிகவும் வசதியாக வாழ்ந்துவிட்டு போயிருக்கலாம். செய்தாரா பாரதியார்? தான் பிறந்த அச்சமூகத்தின் முறைகேடான மனிதாபிமானத்துக்கு முரணான விதிகளை எதிர்த்து அவரது சமூகத்தினராலேயே புறக்கணிக்கப்பட்டார். வறுமையின் பிடிக்குள் சிக்கி தவித்தாலும் தன் வசதிக்காக தன் மனச்சாட்சியை விலை பேசவில்லை. பாரதியாரை சரியாக புரிந்து கொள்ளாதோர் தாம் பேசும் மூர்க்கத்தனமான நாத்திகத்துக்கு அவரை சமயங்களில் உதவியாக இழுப்பதுண்டு. ஆனால் என்றுமே பாரதியார் நாத்திகவாதத்துக்கு துணை போனவர் அல்ல. எமக்கும் மேலே ஒரு சக்தி உண்டு, அதுவே எம்மை வழி நடத்துகிறது. அதனை பல்வேறு வடிவங்களில் பல்வேறு சமூகத்தினரும் உலக மக்களும் கண்டு உணர்ந்து கொள்கிறார்கள் என்று அவர் நம்பினார். அனைத்து மதங்களின் உட்கருத்தை உண்மையாக உள்வாங்கி அவற்றை மதித்தார். தன் மதத்தின் மீது கொண்ட மதத்தினால் அடுத்த மதத்தினரை இழிவு செய்யும் மதிகட்ட முறையை என்றுமே எதிர்த்தவர் பாரதியார். அனைத்து மொழிகளையும் நன்கு கற்றறிந்து அவைகளில் உள்ள செறிவு மிக கருத்துக்களை தமிழ் மொழிக்குள் கொண்டு வர வேண்டும் என்று விரும்பியவர். அதன் காரணமாகவே யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் எனும் கவி வரிகளை படைக்கும் துணிச்சலை பெற்றார். இதனால் தான் நான் படைக்கும் தமிழ் பூங்கா என்னும் மின்னிதழில் எனது பாரதி என்று உரிமையுடன் அவரின் வாழ்வில் நிகழ்ந்த சுவைமிகு பகுதிகளை நான் படைத்து வருகிறேன். இந்த கோணத்திலேதான் இன்றைய எனது பாரதியாரோடு ஒரு பயணமும் நிகழ்கிறது. பாரதியார் என்றதுமே அவரது கொடுவா மீசையும் கருப்பு கோட்டும் வெள்ளை முண்டாசுமே நமக்கு நினைவுக்கு வரும். அதே போல அவரது கவிதைகளில் கவிதை படைப்புகளில் மிஞ்சி நிற்பது அவர் யாத்த தெய்வ பக்தி, தேசபக்தி, சமுதாய மறுமலர்ச்சி, பெண் விடுதலை பற்றியவை பற்றி அவரது எழுத்துக்களே எமது நினைவுகளில் முந்தி அடித்துக் கொண்டு வருகிறது. கருப்பு சட்டைக்கு பின்னால் ஒரு வெள்ளை சட்டையைப் போல அவரது இத்தனை கவிதை கூறுகளுக்கு பின்தளமாக அவர் வேதங்கள் மீது கொண்டிருந்த பற்று என்பது ஒரு ஆச்சரியமான உண்மை. சமுதாயத்தில் கலாச்சாரம், சம்பிரதாயம் எனும் பெயரால் மக்கள் ஒடுக்கப்படுவதை எதிர்த்த அதே நேரம் வேத வாழ்வியல் கருத்துக்களை நன்கு மதித்தார் என்பதுவே உண்மை. வேதங்களுக்குள் தனது சமுதாய ஆதிக்கத்தை நிலைநிறுத்த வந்த இடைச்செருகல்களைத்தான் அவர் எதிர்த்தார்.
உண்மையான கலப்பில்லாத வேதங்கள் சாதாரண பாமரரையும் சென்றடைய வேண்டும் என்பதற்காக பலவற்றை எளிமைப்படுத்தி எழுதினார். அவரது அத்தகைய எழுத்துக்கள் அனைத்தையும் பார்ப்பது என்பது ஒரு மாலைக்குள் முடியாத ஒன்று. என் உள்ளத்தை தொட்ட சிலவற்றை மட்டும் உங்களோடு இப்பயணத்தில் பகிர்ந்து கொள்கிறேன். பாரதியார் இந்து மதத்தின் மீதும் அதை சார்ந்த வேதங்கள் மீதும் பெரும் மதிப்பு கொண்டிருந்தார். ஆயினும் அனைத்து மதங்களையும் சமமாகவே போற்றும் விசாலமான அறிவினை கொண்டிருந்தார். அவரது இந்த ச சமய பொதுமைக்கு அடிப்படை ரிக் வேதமும் பகவத்கீதையும் அடித்தளம் வகுத்தது என்றால் அது மிகையாகாது. ரிக் வேதத்தில் வரும் ஏகம் சத் விப்ரா பகா ஒன்றே மெய்ப்பொருள், அதாவது பகவான் ஒன்றே மெய்ப்பொருள், அதனை ரிஷிகள் பலவிதமாய் சொன்னனர் என்று மொழிபெயர்க்கிறார். கீதையில் கிருஷ்ண பரமாத்மா யார் யார் என்னை எந்தெந்த வடிவில் வழிபடுகிறார்களோ அவரவரை அந்தந்த நம்பிக்கையில் நான் நிலைக்கச் செய்கிறேன் என்று கூறுவதை பாரதியார் நன்கு உள்வாங்கிக் கொள்கிறார். தனக்கு வாய்ப்பு கிடைத்த போதெல்லாம் இக்கருத்தை தனது எழுத்துக்களில் பாரதியார் வலியுறுத்த தவறவில்லை. எல்லா சமயங்களும் சமயங்களும் கடவுள் ஒன்றேதான் என்று கூறுகின்றன. ஆனால் எதனையும் அரைகுறையாக புரிந்து கொள்வோர்கள் தாம் வணங்குவது மட்டுமே கடவுள், மற்றெல்லாம் அழிக்கப்பட வேண்டியவை எனும் மூட நம்பிக்கையை கொண்டிருக்கிறார்கள். இதை அழகாக பாரதியார் வெவ்வேறு பெயர்களில் வணங்குபவை வெவ்வேறு தெய்வங்கள் அல்ல, அவை வெவ்வேறு தெய்வத்தின் வேடங்களே. இவ்வேடங்களை மனிதர்களே தெய்வத்தின் மீது சுமத்துகிறார்கள் என்றார். இதனையே பாரதா பாரதியார் வேடம்பல் கோடியோ உண்மைக்குள் வென்று வேதம் புகன்றிடுமோ, ஆங்கோர் வேடத்தை நீர் உண்மை என்று கொள்வீர் என்று வேதம் அறியாததே. நாமம் பல கோடி ஓர் உண்மைக்கு உள என்று நான்மறை கூறிடுமே, ஆங்கோர் நாமத்தை நீர் உண்மை என்று கொள்வீர் என்று அந்நான்மறை கண்டிலதே என்று அழகுற தன் கவிதையில் வடிக்கிறார். தெய்வத்தின் உண்மையான சொரூபம் சுத்த அறிவே ஆகும். இதனையே வள்ளுவர் வால் அறிவன் என்று என்கிறார். இறைவன் எல்லாம் அறிந்தவன் என்றுதான் அனைத்து சமயங்களும் கூறுகின்றன. எல்லாம் அறிந்தவன் என்றால் என்ன? பூரண அறிவுதானே. ஆயிரம் தெய்வங்கள் உண்டென்று தேடு அலை தேடி அலையும் அறிவிலிகாள் பல்லாயிரம் வேதம் அறிவொன்றே தெய்வம் உண்டானால் கேளீரோ என்கிறார். அச்சமும் அறியாமையுமே வன்முறைகளுக்கு காரணம்.
எங்கே எமது சமயம் அழிந்து போய்விடுமோ எனும் அச்சமும் எல்லா மதங்களுக்கு உள்ளிருக்கும் கருத்து ஒன்றே என்பதை அறியாத அறியாமையுமே மற்ற சமயங்களை அழித்தல் ஒன்றே எமது சமயத்தை வாழ வைக்கும் என மூட நம்பிக்கையின் வித்தாகிறது என்கிறார் பாரதியார். வீரமில்லா நிலையில் இவ்வச்சங்களுக்கு இடமளிப்பேரே இடமளிப்பேரே ஆனால் எந்த சமயத்தினராலும் இறைவனை அடைய முடியாது என்கிறார் பாரதியார். அதனையே அழகாக வீரமிலா நெஞ்சுடையார் சிவனை காணார், எப்போதும் வீரமிக்க வினைகள் செய்வாய், பேருயர்ந்த ஏகோவா அல்லா நாமம் பேணுவர் பதமலரும் பூனல் வேண்டுமே என்கிறார். ஒவ்வொரு மனிதனும் தனித்தனி இயல்பினன். அவனது மதம் அவனது தனித்தன்மையை பொறுத்தது. எனவே இன்னும் இரண்டு கோடி மதங்கள் பெருகட்டும், எத்தனை பேர் எத்தனை விதமாக வழிபட்டாலும் உண்மை ஒன்றே. இதை சொன்னவர் சுவாமி விவேகானந்தர். இதனையே அழகாய் பாரதியார் வழிமொழிகிறார். எப்படி என்கிறீர்களா? இதோ, பூமியிலே கண்டமைந்து மதங்கள் கோடி, புத்த மதம் சமய மதம் பாசி மதம் மார்க்கம் சாமி என ஏசுபதம் போற்றும் மார்க்கம் ஸ்நாத மாமாம் இந்து மதம் இஸ்லாம் யூதம் நாமுயர் சீனத்தாவு மார்க்கம் நல்ல கண் பூசி மத முதலாய்ப் பார்மேல் யாமறிந்த மதங்கள் பல உளவாமன்றோ யாமினுக்கு உட்படு உட்புகுந்த கருத்திங்கு ஒன்றே தெய்வம் பல பல சொல்லி பகைதீயை வளர்ப்பவர் மூடர் உயர் வனைத்திலும் ஒன்றாய் எங்கும் ஓர் பொருளானது தெய்வம் என்கிறார் தெய்வம் பாரதியார். தெய்வம் பல பல சொல்லி பகை தீயை வளர்ப்பவர் மூடர், உய்வதனைத்திலும் ஒன்றாய் எங்கும் ஒரு பொருளாய் தெய்வமே என்கிறார் பாரதி. அல்லாவை போற்றி அவர் பாடுவதை கேட்போம். பல்லாயிரம் பல்லாயிரம் கோடி கோடி அண்டங்கள் எல்லா திசையிலுமோர் எல்லையில்லா வெளிவானில் நில்லாது சுழன்றோட நியமம் செய்தருள் நாயகன் சொல்லாலும் மனதாலும் தொடரொணாத பெருஞ்சோதி அல்லா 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 என்கிறார். இதையே அவர் காளி மாதாவை பற்றியும் பாடுகிறார், விநாயகரை பற்றியும் பாடுகிறார். விண்டுரைக்க அரிய அரிதாய் விரிந்த வான வெளியென நின்றனை அண்டம் கோடி வானில் அமைத்தனே அவற்றில் எண்ணற்ற வேகம் சமைத்தனே. தொல் பழம் தெய்வங்கள் உட்பட வெவ்வேறு பெயர்களில் வணங்கப்படும் இந்து கடவுள்கள் மட்டுமல்லாமல் இஸ்லாமிய கிறித்துவ பெயர்களும் ஒரு ஒரே பரம்பொருளை குறிப்பதை விளக்குகிறார்.
விநாயக தேவனாய் வேலுடை குமரனாய் பிற நாட்டிலோர் பெயர் பல கூறி அல்லா யெகோவா என தொழுது இன்புறும் தேவரும் தானாய் திருமகள் பாரதி உமை எனும் தேவியர் உகந்தவான் பொருளாய் உலகெல்லாம் காக்கும் ஒருவனையே போற்றுதல். இறைவன் இறை இறைவி இரண்டும் ஒன்றாகி தாயாய் தந்தையாய் சக்தியும் சிவனுமாய் உள்ளொளியாகி உலகெல்லாம் நிகழும் பரம் பொருளையோ பரம் பொருளையோ ஆதி மூ மூலமே அனைத்தையும் காக்கும் தேவதேவா சிவனே கண்ணா வேலா சாத்தா விநாயகா மாடா இருளா சூர்யா இந்துவே சக்தியே வாணி காளி மா மகாலேயோ ஆணாய் பெண்ணாய் அலியாய் உள்ள யாதுமாய் விளங்கும் இயற்கை தெய்வமே வேதச் சுடரே மெய்யாங் கடவுளே என்கிறார். சமயங்கள் சாத்திரம் சடங்குகள் எல்லாம் எதற்காக? அவை உண்மை எனும் பரம்பொருளை அடைவதற்காகவே அன்றி அவையே இறுதி நிலை அல்ல. செம்மையான மனதுடன் இறைவனை உணர முடிந்தால் இவை எல்லாமே தேவையற்றதாகிவிடும் என்கிறார் பாரதி. காவித்துணி வேண்டா, கற்றை சடை வேண்டா, பாவித்தல் போதும் பரமநிலை எய்துதற்கே சாத்திரங்கள் வேண்டாம், சதுர் மறைகள் ஏதுமில்லை, தோத்திரங்கள் இல்லை, உளம் தொட்டு நின்று நின்றால் போதுமடா, தவம் ஒன்றும் இல்லை, ஒரு சாதனையும் இல்லையடா, சிவம் ஒன்றே உள்ளதென சிந்தை செய்தால் போதுமடா. கடவுள் எங்கே இருக்கிறார் எனும் கேள்விக்கு பிரகலாதனும் தூணிலும் உள்ளார் துரும்பிலும் உள்ளார் என்று கூறினால் இன்றைய இந்த காலகட்டத்தில் நம்மை பைத்தியம் என்று கூறுவார்கள். இதற்காகவே எமது புதுமை புலவன் பாரதி, தமிழா தெய்வத்தை நம்பு, பயப்படாதே, உனக்கு நல்ல காலம் வருகிறது, வேதங்களை நம்பு, அவற்றின் பொருளை தெரிந்து கொண்டு பின் நம்பு, புராணங்களை கேட்டு பயனடைந்து கொள், புராணங்களை வேதங்களாக நினைத்து மடமைகள் பேசி விலங்குகள் போல நடந்து கொள்ளாதே என்கிறார். பிரகலாதனுக்கும் இரணியனுக்கும் நடந்த நிகழ்வினை இப்படி கவி வடிக்கிறார் பாரதியார். சொல்லடா ஹரி என்ற கடவுள் எங்கே, சொல்லென்று இரணியனும் உரிமை கேட்க, நல்லதொரு மகன் சொல்வான் தூணில் உள்ளான் நாராயணன் துரும்பிலும் உள்ளான் என்றான். வல்லமைக்கோர் கடவுளில்லா பொருளொன்றில்லை, மகாசக்தி இல்லாத வஸ்து இல்லை, அல்லலில்லை அல்லலில்லை அல்லலில்லை, அனைத்துமே தெய்வம் ஒன்றால் அல்லல் உண்டோ. கேளப்பா சீடனே கழுதை ஒன்றை கீழான பன்றியினை தேளை கண்டு தாளை பார்த்திருகரமும் சிரமே கூப்பி சங்கர சங்கர என்று பணிதல் வேண்டும். கூலத்தினையும் மலத்தினையும் வணங்கல் வேண்டும். கூடி நின்ற பொருளனைத்தும் கூட்டம் தெய்வம். மீளத்தான் இதை மட்டும் விரித்துச் சொல்வேன், விண்மட்டும் தெய்வம் அன்று மண்ணும் அகுதே.
என்று யசூர் வேதத்தின் ருத்திரம் எனும் பகுதி உபநிடத மகா வாக்கியங்களின் விளக்கமாக உள்ளது. இது உலகம் முழுமையையும் ருத்திர வடிவமாக வணங்குகிறது. இதையும் உள்வாங்கியே பாரதியார் மேற்புகுத்தியுள்ளார் போல். மேலும் யசூர் வேதத்தில் நாலு நாலு பத்து என்ற பகுதியில் நீயே கார்த்திகை நட்சத்திரமாகவும் அக்னியாகவும் உள்ளாய், நீயே அக்னியின் சுவாலை, பிரஜாபதியின் ஒளி, சோமரசத்தின் பிரகாசம், நீயே ரோகிணி நட்சத்திரமாகவும் பிரஜாதிபதியாகவும் உள்ளாய், நீயே ஆதிரை, நீயே ருத்திரன், நீயே புனர்வசு, நீயே அதிதி, நீயே பூசம், நீயே பிரகஸ்பதி, நீயே ஆய் ஆயில்யம், நீயே பாம்புகள், நீயே மகம் என்று நீளுகின்ற கருத்தொன்று உண்டு. இது விண்ணில் உள்ள நட்சத்திரங்கள், தேவர்கள் எல்லாவற்றையும் ஒரு பரம்பொருளின் பல தோற்றங்களாக காண்கிறது. இதை உள்வாங்கித்தான் எமது பாரதியார் வடிக்கிறார் போலும் ஒரு கவிதை. சுத்த அறிவே சிவமென்று உரைத்தார் மேலோர், சுத்த மண்ணும் சிவமென்றே உரைக்கும் வேதம், வித்தகனாம் குரு சிவனமென்று உரைத்தார் மேலோர், விந்தையிலா புகையினும் இதென்னும் வேதம். பித்தரே அனைத்துயிரும் கடவுளென்று பேசுவது மெய்யானால் பெண்டிரென்றும் நிந்தம் நுமதருகினிலே குழந்தை என்றும் நிற்பனவும் தெய்வமன்றோ நிகழ்த்துவீரோ, உயிர்களெல்லாம் தெய்வமன்றி பிறவொன்றில்லை, ஊர்வனவும் பரப்பனவும் நேரே தெய்வம், பயிலுமுயிர் வகை மட்டுமன்றி இங்கு பார்க்கின்ற பொருளெல்லாம் தெய்வம் கண்டீர். வெயிலளிக்கும் இரவு, மதி, விண்மீன், மேகம், மேலுருங்கு பலபலவாம் தோற்றம் கொண்டே இயலுகின்ற ஜட பொருள்கள் அனைத்தும் தெய்வம், எழுதுகோள் தெய்வம், இந்த எழுத்தும் தெய்வம் என்று அழகுற தான் உள்வாங்கிய கருத்தினை தெளிவாய் உரைக்கிறார் மகாகவி பாரதியார். மனிதர்க்கு அடிக்கடி கோபம் வருகிறது. மனிதர்க்கு ஏன் கோபம் வருகிறது என்று அந்த கோபம் வருவதற்கான காரணத்தை ஆராய்கிறார் போலும் பாரதி. நம்மை சூழ்ந்து எல்லாம் கடவுள், நாமும் கடவுள் என்ற எண்ணம் எப்பொழுதும் நமக்கு இருக்குமானால் நமக்கு கோபம் வராது அல்லவா? நம்மிலும் வேறான ஒரு பொருளிடம் தானே நாம் கோபித்துக் கொள்ள முடியும். அப்படி ஒரு பொருள் எதுவும் இல்லை என்ற வேத கருத்தை சுருக்கமாக மூ மூன்று வார்த்தைகளில் தருகிறார். சூழ்ந்தது எல்லாம் கடவுள், சூழ்ந்ததெல்லாம் கடவுள் என சுருதி சொல்லும், நிச்சயமாம் ஞானத்தை மறத்தலாலே சேருவதே மானிடர்க்கு சினத்தீ நெஞ்சில் என்கிறார். சனி சரி, இனி பாரத போரில் கண்ணனாக பிறப்படுத்த இறைவன் அர்ஜுனனுக்கு சாரதியாக தேரோட்டியதாக அனைவரும் அறிவோம். ஆனால் அதே கண்ணன் துரியோதனனாக வடிவெடுத்து அர்ஜுனனுடன் போர் புரிந்ததை அறிவோமா?
இது என்ன புதுக்கதை சக்தி உளறுகிறானே என்று நீங்கள் எண்ணுவது புரிகிறது. இதை சொன்னவர் வேறு யாரும் இல்லை, கண்ணனின் தாசனாக வாழ்ந்து கண்ணனை நாளும் பொழுதும் பாடிய நமது பாரதியார் தான். எப்படி என்கிறார்? அத்வைத வேதத்தில் தோய்ந்தவர் பாரதியார். அத்வைதம் கடவுள் எப்படி உலகத்தை படைக்கிறார் படைத்தார் என்கிறது. தானே பிரபஞ்சமாக தோற்றம் காட்டி உலகை படைத்தார் என்கிறது. அப்படியானால் இந்த உலகத்தில் உள்ள அனைத்தும் இறைவனின் பிம்பங்கள் தானே. பாரத கதை கேட்டிருக்கிறோம். அங்கே பார்த்த சாரதியாக வந்தது மட்டும் கண்ணன் அல்ல, அங்கு இருந்த அனைத்து மனிதர்களும் விலங்குகளும் உயிரற்ற பொருள்களும் கண்ணனே. அவனே தன்னை இப்படி பல கூறாக ஆக்கிக் கொண்டு பாரத போரெனும் மாயையை தோற்றுவித்தான். சுருக்கமாக சொல்ல போனால் பார்த்த சாரதி மட்டுமல்ல, பார்த்தனும் கண்ணனே, அவனை எதிர்த்த துரியோதனனும் கண்ணனே, அவனது தம்பிகளும் கண்ணனே. இதனை அழகாய் பாரதி இப்படி சொல்கிறார் பாருங்கள். பகைவனுக்கு அருள்வாய் நன்னெஞ்சே, பகைவனுக்கு அருள்வாய், புகை நடுவினில் நீ இருப்பதை பூமியிற் கண்டோம். பகை நடுவினில் அன்புருவான நம் பரமன் வாழ்கிறார். சிப்பியிலே நல் நல்ல முத்து விளைந்திடும் செய்தி அறியாயோ? குப்பையிலே மலர் கொஞ்சம் குறுக்கத்தி கொடி வளராதோ? உள்ள நிறையிலோர் கள்ளம் புகுந்திடில் உள்ள நிறைவாமோ? தெள்ளிய தேனிலோர் தாழ்வை சிறிது நஞ்சையும் சேர்த்தபின் தேனாமோ? தெள்ளிய தேனிலோர் சிறிய நஞ்சை சேர்த்த சேர்த்தபின் தேனாமோ? வாழ்வை நினைத்தபின் தாழ்வை நினைப்பது வாழ்வுக்கு நேரமாம். தாழ்வு பிறர்க்கென்ன தானழிவான் என்ற சாத்திரம் கேளாயோ? போருக்கு வந்து எதிர்த்த கௌரவர் போல வந்தானும் அவன். நேருக்கு அர்ஜுனன் நேரு கசை கொண்டு நின்றதும் கண்ணன் அன்றோ? தின்னவரும் புலி தன்னையும் அன்போடு சிந்தையிற் போற்றிடுவாய். அன்னை பராசக்தி அவ்வுயிர் அவ்வுரு ஆயினல் அவளை கும்பிடுவாய். இந்து சமயத்தை சாடுவோர் வேதத்தின் வர்ணாசிரம நெறி தான் சாதி பிரிவுகளை உள்ளடக்கியது என்று கூறுவார். உண்மை அதுவல்ல. வேதம் சாதி பற்றி எதுவும் கூறவில்லை. வேத காலத்தில் சாதி இல்லை, வர்ணாசிரம முறை இருந்தது. வர்ணாசிரமம் என்பதில் வர்ணம், ஆசிரமம் என்ற இரு சொற்கள் அடங்கியுள்ளன. இதில் ஆசிரமம் என்பது ஒரு மனித வாழ்வின் இல்லற பருவம், காடு வாழ் பருவம், துறவு பருவம் இவற்றை அனைத்தையும் உள்ளடக்கிய ஒரு ஒரு சொற்பதம் என்று கூட எடுக்கலாம். இந்த ஆசிரம முறை பற்றி பாரதி எதுவும் கூறவில்லை.
வர்ணம் என்ற சொல் நிறம் என்ற பொருளுடையது. இது தொழில் அடிப்படையில் மனித சமூகத்தில் காணப்படும் பிரிவை காட்டுவது. ஒவ்வொரு சமூகத்திலும் நடைபெறும் தொழில்களை நான்கு வகையாக பிரிக்கலாம். சிலர் அறிவுத்துறையில் ஈடுபடுகிறார்கள், சிலர் நாட்டு மக்களை காக்கும் பணியிலும், சிலர் வாணிபத்திலும், மற்றையோர் உற்பத்தி தொழிலிலும் உள்ளார்கள். ஒரு சமூகம் சீராக இயங்க இந்த நான்கு குழுக்களும் தேவை. இவற்றில் எந்த ஒன்றும் உயர்ந்தது என்றோ தாழ்ந்தது என்றோ சொல்ல முடியாது. ஒரு யந்திரத்தின் நான்கு பாகங்கள் போல இவை நன்கு பொருந்தி சீராக அமைந்தால்தான் சமூக யந்திரம் சிக்கலின்றி இயங்கும். இதைத்தான் பாரதி குறிப்பிடுகிறார். இதையே அழகாக வேதம் அறிந்தவன் பார்ப்பான், பல வித்தை தெரிந்தவன் பார்ப்பான், நீதிநிலை தவறாமல் தண்ட நேமங்கள் செய்பவன் நாய்க்கன், பண்டங்கள் விற்பவன் செட்டி, பிறர் பட்டினி தீர்ப்பவன் செட்டி, தொண்டர் என்றோர் வகுப்பில்லை, தொழில் சோம்பலை போல் இழிவில்லை, நாலு வகுப்பும் இங்கொன்றே, இந்த நான்கினில் ஒன்று குறைந்தால் வேலை தவறு சிதைந்தே செத்து வீழ்ந்திடும் மானிட சாதி என்கிறார். பாரதியாரின் இந்த வேத பற்றுக்கள் எவ்வகையில் மனிதாபிமானத்தோடு இயந்து செல்கிறது என்பது அதிசயிக்கத்தக்க ஒன்று. என் இனிய அன்பு நெஞ்சங்களே, பாரதியாரை பலரும் பல கோணங்களில் பார்த்தார்கள். நான் இன்று பார்த்தது அவர் வேதத்தின் மீது கொண்ட ஒரு நம்பிக்கை, அதாவது இடைச்செருகல்கள் கலக்காத அந்த தூய்மையான வேதத்தை எளிமையாக எங்களிடம் கொண்டு சேர்ப்பதற்காக அவர் எடுத்த அந்த முயற்சிகளின் பலனாக எனக்குள் தெரிந்த சில விளக்கங்களையும் சில கவிதைகளையும் உங்கள் முன்னால் படைத்தேன். நான் ஒரு இலக்கிய மேதையோ அன்றி ஞானியோ அன்றி அறிஞனோ அல்ல. படிக்கும்போது எது என்னை பற்றி கொள்கிறதோ அதை உகந்தவர்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்பும் ஒரு பாமரன். என்னுடைய இந்த சுத் சத்தமான உளறலை அமைதியாக செவி மடித்துக் கொண்டிருந்த உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என் நன்றிகள். இந்த தளத்திலே அவ்வப்போது வந்து இப்படி பேச சந்தர்ப்பம் அளிக்கும் தள நிர்வாகிகள் அண்ணன் ஸ்ரீகாந்தராஜா, அருந்ததி அக்கா இருவருக்கும் எனது அன்பு நன்றிகள். இந்த தளத்தை ஓய விடாமல் தமது சேவையை விடாமல் ஆற்றி கொண்டிருக்கும் நம் அன்பு நிமினிய சகோதர சகோதரியருக்கு எனது அன்பு நன்றிகள். என் இனிய அன்பு நெஞ்சங்களே, தமிழை பாடுவேன், தமிழை பாடுவோரே பாடுவேன். இதுதான் என்னுடைய ஆசை, என்னுடைய லட்சியம். உங்களுடைய அன்பன் சக்தி சக்திதாசன். வணக்கம்.